ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அருள் நிறைந்த தலைப்பு, ஏது தந்திரம் செய்தாகிலும் அன்னதானம் செய்திடச் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது வள்ளல் பெருமான் அவர்கள் ஒருவரை அச்சுறுத்தியோ அன்பு செலுத்தியோ தயவு செலுத்தியோ கருணை மனப்பான்மையை செலுத்தியோ அற்புதங்கள் நிகழ்த்தியோ அதிசயங்கள் கூறியோ ஏது தந்திரம் செய்தாகிலும் ஒருவரை அன்னதானம் செய்திட சொல்ல முடியும் அப்படின்னா செய்திட சொல்லுங்க, சைவ நெறிக்கு மாற்ற முடியும் அப்படின்னா மாற்றிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு நிகழ்வு தான் நமக்கு நடந்த நிகழ்வு. சாதாரணமாக காலையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளை கராத்தே கிளாஸு சிலம்பம் கிளாஸ் அழைச்சிட்டு போகும்போது ஒரு ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் பேங்க்கில் வேலை செய்துட்டு இருக்கிறவர் நம்ம ஜோதிடம் பார்ப்போம் அப்படின்னு தெரிஞ்சு, சார் எனக்கு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த க்ஷணத்தில் அவருக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய எண்ண ஓட்ட நிலைகள் முழுவதையும் பிரம்மலிபியில் கண்டு நம்ம இடது கையை பார்த்து பலன் எடுத்து சொன்னதுனால சூட்சமமாக அவர் அதிசயித்து பிரமித்து போன நிலையை நம்ம கண்டோம். நெருங்கிய நண்பர் ஒரு இடத்துல நமக்கு எதிர்பாராமல் கேள்விகள் கேட்ட ஒரு சூழல் அப்படின்றதுனால நம்ம காணிக்கை அப்படின்னு வாங்க முடியாது. ஆனாலும் எந்த விதத்திலேயும் ஒரு வகையில் ஒரு பொருளை இலவசமாக பெறக்கூடாது அப்படின்ற அந்த இறை சட்டத்திற்கு இயம்ப அவருக்கு நாம் இட்ட கட்டளை, ஏதாவது ஒரு ஏழைக்கு 4 இட்லி ஒரு வடை இருக்கிற மாதிரி பார்சல் வாங்கி கொடுத்துருங்க, அன்னதானம் உங்கள் கரத்தில் செய்திருங்க, அமாவாசை அமாவாசை தோறும் தந்தையினுடைய நிலையை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானமும் காக்கைக்கு ஜீவராசிகளுக்கு அன்னதானமும் செய்யுங்க அப்படின்றத நம்ம செயல்படுத்தி விட்டுட்டோம். இதுதான் என்ன தந்திரம் செய்தாகிலும் ஒருவரை அன்னதானம் செய்ய வைக்கலாம். அதனால் அவர்களுக்கும் புண்ணியம் நமக்கும் புண்ணியம் வந்து சேரும். இந்த புண்ணியம் இறையால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் பரிகார நிலை. இதற்கு இணையான பரிகாரம் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடர்கள் முக்கியமாக தான் அன்னதானம் செய்கிறாங்களோ இல்லையோ, வருகின்ற அருளாளர்கள் இல்லை பொருளாளர்கள், தனவான்கள், தயவான்கள், மேலோர்கள், சிறியோர்கள், வலியோர்கள், எளியோர்கள், குழப்பத்தில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன தந்திரம் செய்தாலும் அன்னதான காரியத்தை செய்ய நாம் அறிவுறுத்துதல் செய்துவிட்டால், அவர்கள் செய்தால் அந்த புண்ணியம் கட்டாயம் தூங்கி கொண்டிருந்தாலும் நமக்கும் இயற்கை வழங்கிவிடும். அந்த புண்ணிய பலத்தினால் அருள் தன்னால் பெருகும். அருள் வளர்ந்தால் பொருள் கட்டாயம் பெருகும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.